அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் நாளை முதலாம் தேதி, நாளை மறுதினம் முதலாம் தேதியிலிருந்து பிரான்ஸில் நிறைய சட்டங்கள் மாறுகிறது. சரி, எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், நான் அறிஞ்ச விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த சட்டங்கள் என்னென்ன மாற்றங்கள் வருகிறதுன்னு சொல்லி ஏற்கனவே ஒரு சில விஷயங்கள் நான் பகிர்ந்திருக்கிறேன். சரி, இதுக்கு முன்பதாக இந்த பிரான்ஸில் இந்த சட்டங்கள் மாறுவதால், இந்த அலோகேஷன் ஃபேமிலி சட்டங்கள் மாறுவதால் வருகின்ற இடைஞ்சல்கள், இதனால் வருகின்ற பிரச்சனைகள், இதுகள் சம்மந்தமாக எல்லாமே சொல்லியிருக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து இந்த வீடியோ கேட்டுட்டு அது சம்மந்தமாக உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. அதுக்கு முன்பதாக என்னோட சேனலுக்கு வருபவர்கள் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு உள்ள வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதிர்வருகின்ற முதலாம் தேதியிலிருந்து நிறைய சட்டங்கள் மாறுகின்றது. குறிப்பாக இந்த பேங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றோடு ஒன்று இணைகிறது. அதாவது இந்த அலோகேஷன் ஃபேமிலியால், அதே மாதிரி ஏர்எஸ்ஆ எடுக்கிறது, அதே மாதிரி வேறு ஹேண்டிகேப்பே காசு எடுக்கிற ஆட்கள், இப்படி அரசாங்கத்தினுடைய எந்த வழிகளில் நீங்கள் என்ன உதவிகள் பெறுறீங்களோ அத்தனை உதவி திட்டங்களுடைய அந்த நிறுவனங்களோடு அத்தனை வங்கிகளும் ஒன்றிணைகின்றன எதிர்வருகின்ற முதலாம் தேதியிலிருந்து. இது நிறைய பேருக்கு பெரிய ஒரு தலைவலியை கொடுக்கின்ற ஒரு பிரச்சனையாக வரப்போகிறது. என்ன காரணம்னு சொன்னால், ஏற்கனவே த்ரெசர் பப்ளிக் அம்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேங்குகளோடு இணைகிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. ஆனால் அதுக்கான ஆதாரங்கள் சரியான வகையில் கிடைக்கல. அது இதுவரை இணைந்திருக்கா இல்லையான்னு தெரியவில்லை. ஆனால் ஏற்கனவே சொல்லப்பட்டது அம்போ வந்து பேங்கோடு இணைந்து கொள்கிறது. பேங்கில் வந்து என்னென்ன நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றன என பார்க்கறதுக்கு அம்போக்கு வந்து அனுமதி இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் எங்கேயோ ஒரு சகோதரர் சொன்ன விஷயம் எனக்கு ஞாபகம் இருக்கு. இந்த கிரெடி அக்ரிகோல் பேங்க் வந்து நேரடியாக வருமான திரைசேரியோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்பு இருப்பதாக, அம்போடு தொடர்பு இருப்பதாகவும், கிரெடி அக்ரிகோல் பேங்குக்கு வருகின்ற விஷயங்கள் வந்து அம்போக்கு வந்து எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக பார்ப்பதற்கான வசதிகள் செய்யப்பட்டதாக. ஆனால் அதுக்கப்புறமாக பேங்க் எல்லா பேங்கோடையும் வந்து பார்த்தீங்கன்னா அம்போ இந்த வருஷம் ஜனவரி மாதத்திலிருந்து தொடர்பெடுப்பதாக சொல்லப்பட்டது. ஆனால் அதுக்கப்புறமாக அதுக்கான தொடர்புகள் கிடைத்ததா இல்லையா அப்படின்ற தகவல்கள் சரியாக தெரியவில்லை எனக்கு. தெரிஞ்சால் நான் அது சம்மந்தமாக சொல்கிறேன். ஆனால் இணைய பேங்குகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ வந்து இந்த பேங்குகளை விட்டு, பிரான்சினுடைய பேங்குகளை விட்டு இணைய பேங்குகளில் நடவடிக்கைகளில் ஈடுபடுறதுல வந்து நிறைய பேர் இந்த கள்ள வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா இணைய பேங்கில் தான் செய்வது வந்து கூடுதலாக இருக்கும். அதாவது அநேகமாக அந்த தபாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரோஞ்சா இருக்கலாம், அல்லது வேறு வந்து ரிவோலி அப்படின்னு சொல்லி நிறைய இணைய பேங்குகளில் வந்து இந்த கள்ள வேலைகள் செய்கிறவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதைத்தான் கூடுதலாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்போ என்ன சிஸ்டம்னு சொன்னால் எல்லா பேங்கோடையும் சேர்ந்து இந்த முதலாந்தேதியிலிருந்து அரசாங்கத்தினுடைய கொடுப்பனவு நிறுவனங்கள் எல்லாமே ஒன்றாகிறது அப்படின்ற ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. இதில் ஒன்றாவது பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் என்னென்ன நடவடிக்கைகள் செய்கிறீர்கள், எவ்வளவு காசு உள்ளே வருது, எவ்வளவு காசு வெளியில் போகிறது, வருகின்ற காசுகளுக்கு எல்லாமே வந்து கணக்குகள் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே பிரான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வங்கிகள்லேருந்து பணம் வந்து நாங்கள் அளவுக்கு அதிகமாக வித்ட்ரா பண்ண முடியாது. பணம் வந்து அளவுக்கு அதிகமாக வித்ட்ரா பண்ணுகின்ற பொழுது அதுக்கான கணக்குகள் வந்து நாங்கள் காட்ட வேணும். பேங்க்கில் காசு போட்டோம்னு சொன்னால் அதுக்கான சரியான ஆதாரங்கள் காட்ட வேணும். எங்கேருந்து காசு வந்தது, யார் காசு தந்தாங்க, என்ன மாதிரி காசு எடுக்கப்பட்டது, இதற்கான எல்லா விதமான ஆதாரங்களும் நாங்கள் காட்ட வேணும். அதே மாதிரி நீங்கள் செக் வந்து யாரிடமாவது வேண்டி பேங்க்கில் போட்டிங்கன்னு சொன்னால் அந்த செக்குக்கும் வந்து குறிப்பிட்ட நபர் வந்து நான் தான் இந்த செக்கை வந்து இவருக்கு நன்கொடையாக கொடுத்தேனா கடனாக கொடுத்தேனா அப்படின்ற விவரங்கள் எல்லாமே வந்து எழுத வேண்டும். ஏற்கனவே நான் இது சம்பந்தமாக இந்த ஒரு நபர் பிரான்ஸில் எவ்வளவு காசு வந்து மற்றவர்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற விஷயம் வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் தேடி பாருங்கள், அது வீடியோக்குள்ளே இருக்குது. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு காசு தான் ஒரு தனிநபருக்கு கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மேலதிகமாக கொடுக்குற காசுகளுக்கு வந்து நீங்கள் பேங்கினுடைய சட்டப்படி வட்டி வீதங்களுக்கு உட்பட்டு தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அதுக்கு மேலே நீங்கள் வட்டி வீதம் கொடுக்க முடியாது. அப்படி நீங்கள் கொடுக்கின்ற பட்சத்தில் ஆதாரபூர்வமாக நிரூபித்தால் அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சட்டப்படி குற்றமாக. இந்த விஷயம் எல்லாமே நான் ஏற்கனவே என்னுடைய யூடியூப் சேனலில் வந்து வீடியோக்கள் இருக்கிறது, போய் தேடி பாருங்கள், இருக்கும் கட்டாயம். அது சம்பந்தமாக யாருக்காவது தகவல்கள் தெரிய வேணும் அப்படின்ற பட்சத்தில் இப்போ இந்த அலகேசன் ஃபேமிலியால் அதே மாதிரி இந்த அரசாங்க கொடுப்பனவுகள் கொடுக்கின்ற நிறுவனங்களோட தொடர்புகளுக்கான காரணம் என்னென்னு சொன்னால், எங்களுடைய நிறைய பேர், நான் ஏற்கனவே இந்த அலகேசன் ஃபேமிலியால் இந்த பிரச்சனை நான் உங்களுக்கு நேற்றாக முந்தின நாள் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன் அந்த வீடியோ. அதே மாதிரி இப்போ மற்ற உதவி திட்டங்கள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு நிறைய பேர் இங்கே வந்து ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்கிறார்கள். அரசாங்கத்திடம் நிதி இல்லை. ஆனால் இங்கே பொதுமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவுக்கு நிதிகளோட கையாளுகிறார்கள். அது மட்டும்தான் நிறைய நிதிகள் கருப்பு பணங்களாக இருக்கப்படுறது. குறிப்பாக இந்த அரபு மொழி பேசுபவர்கள், அதே மாதிரி எங்களுடைய தமிழாக்கள், அதே மாதிரி சைனாக்காரர்கள், இவர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான கருப்பு பணம் புழங்குவது வந்து இங்கே பெரிய ஒரு பிரச்சனையை கொண்டு வந்திருக்கு. அதனால தான் இந்த அலகேசன் ஃபேமிலியால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை வந்து பார்த்து அதுக்கப்புறமா அவங்களுக்கு அலகேசன் காசு அலோகேட் பண்ணுறதுல இருந்து இப்போ வந்து இந்த சிஸ்டமும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே தான் வருகிறது. மிக அவதானமாக இருங்க. உங்களுடைய வங்கிகள் எல்லாமே இனி வந்து யார் யார் அரசாங்கத்தின் உதவித்தொகைகளில் எடுத்துக்கொண்டு நீங்கள் லக்ஸரி வாழ்க்கை வாழ்கிறீங்களோ உங்களுக்கு எல்லாருக்குமே அரசாங்கம் வந்து ஆப்பு வைப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு கவலையான விஷயம் என்னென்று சொன்னால், எல்லாமே அநேகமானவர்கள் எங்களுடைய தமிழாக்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த வழிகளில் எப்படி அனுபவிக்க முடியுமோ அந்த அளவுக்கும் வந்து எல்லா குறுக்கு வழிகள்லையும் போய் எல்லா கள்ள வழிகள்லையும் போய் எல்லாத்தையும் செய்து விட்டு அவர்கள் தப்பித்து விட்டார்கள். இப்போ வருகின்ற எங்களுடைய புதியதாக வருகின்ற சகோதர சகோதரிகள்லாம் இதுக்குள்ள வந்து இருக்கப்பட போகிறார்கள் அப்படின்றது உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குன்னு சொன்னால், நல்லா வந்தவர்கள்லாம் நல்லா வந்துட்டார்கள். இனி வர போகிறவர்கள் வெளிநாடு வந்து நாங்கள் நல்லா வர போகிறோம் அப்படின்னு சொல்லி வருபவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை இழந்து அடுத்த கட்டத்தை நகர்த்துகின்றது அப்படின்றது உண்மையில இந்த பிரச்சனையால் பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. சரி, அது இப்படியே இருக்கட்டும். இது சம்பந்தமாக உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம், யாரெல்லாம் வாகனம் ஓடுகிறீங்களோ, யாரிடமெல்லாம் உங்கள் லைசன்ஸ் இருக்கோ, பிரான்சினுடைய லைசன்ஸ் கார்டு இருக்கிறவர்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு இது நல்ல செய்தி என்று சொல்கிறதா இல்லை கூடா செய்தி என்று சொல்கிறதா, இது எப்படி சொல்கிறேன்னு தெரியல. ஆனால் சட்டம் நாளை மறுதினத்திலிருந்து வருகிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு விஷயம். ஒன்று வந்து இந்த வாகன சாரதிகள் எல்லாருக்குமே வந்து மருத்துவ சான்றிதழ்கள் எல்லாமே தேவைப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த மின் பொருட்களில் ரிப்பேரிங் வேலை செய்பவர்கள், அதில் வேலை செய்பவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ சான்றிதழ்கள் எல்லாமே வந்து கட்டாயம் தேவை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்கிறது. இப்போ எங்களை பொறுத்தவரை நாங்கள் இந்த பொது போக்குவரத்துகளில் இப்போ டாக்ஸி ஓடுறாக்கள், பஸ் ஓடுறாக்கள், இவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் செக்கப் வந்து அடிக்கடி செய்யணுமேனு சொன்னால் எங்களுக்கு கண் தெரியுமா, காது கேட்குமா, அல்லது வந்து இந்த தோல் மூட்டுகள் எல்லாமே சரியாக வேலை செய்கிறதா, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொது போக்குவரத்து பாவிக்கிற இப்போ டாக்ஸி வேலை செய்கிறதால இப்போ நாங்கள் வந்து 5 வருஷத்துக்கு ஒருக்கா நாங்கள் எங்களுடைய பொடியை வந்து செக்கப் பண்ணி மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்து போலீஸுக்கு அனுப்பணும். அதை வச்சு தான் எங்களுடைய டாக்ஸி கார்டு எல்லாமே தருவாங்க. அதே மாதிரி தான் பஸ்காரருக்கும் வந்து அதே மாதிரி இந்த ஹைவே கெமியோ ஓடுறவர்கள், பெரிய அதி பாரம் கொண்ட வாகனங்கள் ஓடுறவங்க, அவங்களுக்கும் வந்து இதே பிரச்சனை இருக்கிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாமே வந்து ஓரளவுக்கு இல்லை அப்படின்ற மாதிரியான சொல்லப்படுகிற விஷயங்கள் எல்லாமே இருக்கிறது. இந்த விஷயங்கள் சரியான வகையில் எப்போ நடைமுறைக்கு வரும்னு தெரியாது. ஆனால் இன்னொரு விஷயம் வந்து சொல்லப்படுறது, நாளை மறுதினம் முதலாம் தேதியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாம் தேதியிலிருந்து உங்களுடைய லைசன்ஸுக்கான பாயிண்ட்ஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே புது லைசன்ஸ்ன்னு சொன்னால் 6 பாயிண்ட்ஸ், பழைய லைசன்ஸ்ன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னால் 12 பாயிண்ட்ஸ் கட்டாயம் உங்களுக்கு இருக்கும். இந்த 12 பாயிண்ட்ஸ் உங்களுக்கு இருக்கின்ற பட்சத்தில் வந்து சரி இந்த பாயிண்ட்ஸ் எப்படி யாருக்காவது பார்க்குறது தெரியாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட் நம்பரும் ஐடி நம்பரும் தந்திருப்பாங்க. அதில் வந்து வெப்சைட் அட்ரஸ் போட்டிருக்கும். அந்த துண்டில் வந்து அதை நீங்கள் கொடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்டர்நெட்டில் வந்து உங்களுக்கான எத்தனை பாயிண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லி காட்டும். சரி, அந்த விஷயம் அப்படி இருக்கின்ற பொழுது இந்த வாகனம் ஓடுகின்ற பொழுது உங்களுக்கான பாயிண்ட்ஸுகள் வந்து குறைக்கப்படுகின்ற ஒரு பிரச்சனை இந்த முதலாம் தேதியிலிருந்து இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் முதலாம் தேதியிலிருந்து உங்களுக்கு பாயிண்ட்ஸ் இல்லாமல் போவதற்கு பதிலாக உங்களுக்கு வந்து ஃபைன், அதாவது வந்து ஸ்பாட் ஃபைன் வந்து அளவுக்கு அதிகமாக வரும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்ன விஷயங்களுக்கு என்று சொன்னால் நீங்கள் இப்போ சிக்னலை கடந்து போகிறது, அதே மாதிரி ஸ்பீடாக போகிறது, எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் ஃபைன் வந்து அளவுக்கு அதிகமான ஃபைன் நீங்கள் கட்ட வேண்டி வரும். ஃபைன் கட்டாமல் நான் யாருமே எஸ்கேப் ஆக இயலாது. ஆனால் இந்த புள்ளி சிஸ்டம், அதாவது பாயிண்ட்ஸ் 12 பாயிண்ட்ஸ் அந்த பாயிண்ட்ஸ் குறைக்கிறார்கள், அது குறைக்க இது அந்த பாயிண்ட்ஸ் குறைக்கிற சிஸ்டம் இல்லை, அது வந்து இல்லாமல் செய்யப்படுவதாக சொல்லப்படுகிறது. அது அடுத்தடுத்த வருகின்ற இனி அரசாங்கங்கள் மாறுகின்ற போது அதனை மாற்றுகிறது தெரியாது. இப்போ வந்து இந்த சிஸ்டம் வந்து இப்போ இல்லை அப்படி என்று சொல்லியும் அதனால் இந்த சிக்னல் போடாமல் குறிப்பாக வாகனம் ஓடுறவர்கள், இப்போ வலது பக்கம் இடது பக்கம் திரும்புபவர்கள் சிக்னல் போடாமல் ஓடுகின்ற விஷயம், அல்லது ஏதாவது வார்னிங்கள் அவசரம் உங்களுக்கு ஏதாவது வார்னிங் போடணுமா, அப்படி நீங்கள் வார்னிங் போடாமல் ஓடுனீங்கன்னு சொன்னால் அதுகளுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான தண்டப்பணம் இனி வருகின்ற காலங்களில் வரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இந்த லிங்க் கண்டினியூவில் வந்து எடுக்கிறார்கள், அதே மாதிரி திருப்பக்கூடாதுன்றதை திருப்புறது, அதுகளுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இனி எல்லாமே கேமரா சிஸ்டத்தில் வந்து பிரான்சினுடைய இந்த போக்குவரத்து வந்ததுனால எங்கே எந்த கேமரா எதுக்கு அடித்து வருதுன்னு சொல்லி தெரியாது. உங்களுக்கு எல்லாமே ஃபைன் அடித்து வரும். ஏன்னு சொன்னால் மெயின் காரணம் வந்து அரசாங்கத்திடம் வந்து பணம் இல்லை. அவர்கள் எந்த வழிகளில் பணத்தை வருகணுமோ அந்த வழிகள் எல்லாமே பணத்தை வந்து பிடுங்குவதற்கு வந்து முயற்சி பண்ணுறாங்க. அந்த வழிகளில் தான் இந்த வழியும் வந்து பாயிண்ட் சிஸ்டத்தை வந்து நிப்பாட்டி விட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் சின்ன புள்ளையோ பெரிய புள்ளையோ எல்லாத்துக்குமே வந்து ஃபைன் அடிக்கிறத வந்து நடைமுறைப்படுத்துகிறாங்க. மிக மிக அவதானமாக இருங்க. அதில் இன்னும் ஒரு சில விஷயம், இந்த அநேகமான சகோதரர்கள் விடுற பிழை என்னன்னு சொன்னால், இப்போ பரிசுக்குள்ள வந்து கேமரா வாகனம், அதாவது வந்து ஆட்டோமேட்டிக் கேமரா வந்து தெரிகிறது, அல்லது வந்து மேலே கேமரா பூட்டி இருப்பாங்க. நீங்கள் அந்த பார்க்கிங் அடிக்கிற சகோதரர்கள் இந்த சரியான பாக்ஸுக்குள்ளே அடிங்க. என்னென்னு சொன்னால் நீங்கள் ஒன்று சில்லு வந்து வெளியில் அரை சில்லு வெளியில் நின்றாலுமே அந்த கேமராவில் வந்து ஃபோட்டோ எடுத்து கொண்டு போவாங்க. அதே மாதிரி பாக்ஸுக்குள்ளே சரியாக அடிங்க. பாக்ஸோட கார் முன்னுக்கு பின்னுக்கு இல்லாமல் அந்த பாக்ஸுக்கு கரெக்டாக அடிச்சிடுங்க. அடிச்சிங்கன்னு சொன்னால் அந்த பிரச்சனையிலேருந்து வரலாம். மற்ற எலக்ட்ரிக் வாகனம் பாவிக்கிறார்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எலக்ட்ரிக் வாகனம் பாவிக்கிறார்களுக்கு பரிசுக்குள்ளே வந்து நீங்கள் பரிசுன்ற அந்த வாடகை பார்க்கிங் காசு வந்து நீங்கள் செலுத்த தேவையில்லை. அது வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவர்களுக்காக சொல்கிறேன், பார்க்கிங் காசு செலுத்த தேவையில்லை. இப்போ இதான் இந்த மாதம் வருகின்ற புதிய புதிய நடைமுறைகளாக இருக்கிறது. இது சம்பந்தம் மேலதிகமான ஏதாவது நடைமுறைகள் வருகின்ற பட்சம் அதை நான் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.